வீவர்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நான் பண்ணது வந்து தேங்காய் பருப்பி தான். ஸோ இது வந்து நம்ம கடையில் சாப்பிட்ருப்போம், அதேமாரி வீட்டில் அம்மாக்கள் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இது வந்து என்னோடய ஸ்டைலு. சாரி வீவர்ஸ், நான் செய்யும் பொழுது வந்து பேட்ரி லோவாக இருந்துச்சு. ஸோ அதனால் என்னால் வீடியோ பிடிக்க முடியல. அதனால் செஞ்சதுக்கப்புறம் நான் நல்லா அது வந்து பைண்ட் ஆனதுக்கப்புறம் நான் கொண்டு வந்து உங்களுக்கு இப்போ வீடியோ காட்டுறேன். இது செய்முறை மட்டும் நான் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு கப் சர்க்கரைக்கு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு அது நல்லா வந்து ஒரு நீர் பதத்துக்கு, கம்பி பதத்துக்கு முன்னாடி இருக்க பதத்துக்கு வர மாதிரி நீங்கள் வந்து அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அது கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய கப்பில் வந்து தேங்காய் திருகல் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நெய் விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரோஸ்ட் பண்ண அந்த தேங்காய் திருகலில் நீங்கள் அந்த சர்க்கரை பாவில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏலக்காய் ஒரு 4 துண்டு ஏலக்காய் எடுத்து மிக்சியில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு பொடி பண்ணிக்கிங்க. பொடி பண்ணி அதையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட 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 அது கட்டி ஆகிடும். கட்டி ஆகினோடனே ஒரு பிளேட்டில் நெய்யை தடவிட்டு அப்படியே அந்த நம்ம பண்ணி வச்சுருக்க அந்த அல்வா ஸ்டேஜில் இருக்கும் அதை தூக்கி அப்படியே ஊற்றி நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். விட்டதுக்கு பிறகு உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வேணும்னாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் அது சூடு ஆறுனதுக்கு பிறகு கையில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தடவி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நான் வந்து உருண்டையாக தான் பிடிச்சி வச்சுருக்கேன். ஏன்னா உருண்டை ரொம்ப பிடிக்கும், உருண்டை ஷேப்பில். அதனால் உருண்டை தான் பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ நல்லா வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அதாவது பல்லில் கடிக்க முடியாத அளவுக்கும் இல்லாமல் சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் பிள்ளைங்களுக்கு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers, bye. வாங்க சாப்பிட்லாம்.